Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிட்டி அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார் பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிட்டி NX. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2006 மாடல். இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா GXI அப்படிங்கிற வேரியன்ட் தான். இதுக்கு ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் வரன்னு இருக்காங்க. இது ஒரு பெட்ரோல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 96,000 கிலோமீட்டர் தான் ரன்னிங் ஆகிருக்கு. இதுக்கு இன்சூரன்ஸுன்னு பார்த்துட்டிங்கன்னா 24/3/2025 வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுருக்காங்க. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 2,25,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், power steering, power window, remote lock வந்துடும். சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா நியூ கவர் தான் போட்டிருக்கு. எஃப்சி பார்த்தீங்கன்னா 29/1/2028 வரைக்கும் எஃப்சி எடுத்து வச்சுருக்காங்க. இந்த கார் பார்க்கணும் இடம்னு பார்த்தீங்கன்னா தர்சன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும். TN 01 AC 3690 அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. இதுக்கு ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் வரன்னு இருக்காங்க. இது ஒரு பெட்ரோல் வண்டி தான். காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 2,25,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெல்லாம் பாலாகார் சேனலாக சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிட்டி அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார் பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிட்டி NX. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2006 மாடல். இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா GXI அப்படிங்கிற வேரியன்ட் தான். இதுக்கு ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் வரன்னு இருக்காங்க. இது ஒரு பெட்ரோல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 96,000 கிலோமீட்டர் தான் ரன்னிங் ஆகிருக்கு. இதுக்கு இன்சூரன்ஸுன்னு பார்த்துட்டிங்கன்னா 24/3/2025 வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுருக்காங்க. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 2,25,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், power steering, power window, remote lock வந்துடும். சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா நியூ கவர் தான் போட்டிருக்கு. எஃப்சி பார்த்தீங்கன்னா 29/1/2028 வரைக்கும் எஃப்சி எடுத்து வச்சுருக்காங்க. இந்த கார் பார்க்கணும் இடம்னு பார்த்தீங்கன்னா தர்சன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும். TN 01 AC 3690 அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. இதுக்கு ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் வரன்னு இருக்காங்க. இது ஒரு பெட்ரோல் வண்டி தான். காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 2,25,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெல்லாம் பாலாகார் சேனலாக சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.